பச்சைமல்ல சாமி ஒண்ணு
பச்சைமலை சாமி ஒன்று உச்சி மலை ஏறுதுன்னு எடுடா தம்பி மெல்லம் எதம்மா போடு தாளம். தன்
பச்சைமல்ல சாமி ஒண்ணு உச்சி மல்ல ஏறதுன்னு எடடா தம்பி மேல் கொஞ்சம் எதமா போடு தாளம். உன்னை சொல்லி குத்தமில்ல கூட்டம் இங்க இல்லை இல்லை,
உன்னை சொல்லி குத்தமில்ல கூட்டம் எங்கு இல்லை இல்லை.
பாட்ட பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேலம், ஏய் எடுங்க தம்பி மேலம். கொச்சு கொச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கமா கப்ளிங் வேணும், சாமக்கோழி குவளைய இந்த மைச்சட்டு இவர் தூங்கலை.
கொக்கரக்கோ தூங்கிட்டாப்புல.
கொக்கர கொக்கர கொக்கரகோ கொக்கர கொக்கோ கொக்கர கொக்கரக்கோ கோபுர சேவலுக்கு. இல்லை நீ என்னடா, நான் பெரும்பாலும் ஒரு பன்னெண்டு வருஷம் ஆச்சு இந்த மாதிரி செக் பண்ணி
ஆமாம்மா
செக் பண்ணி
செக் பண்ணிடாவும்.
இந்த பச்சை கம்பளம் விரிச்சு எங்களை வரவேற்ற கிராமத்தார்களுக்கு நன்றி.
ஆமா ஆமா, அந்த கம்
அது பூரா கபடி வீரர்கள் மேட்ச் விளையாண்டுட்டு அதுலேயே காலையில் கோப்பை வாங்கிட்டு போகலான்னு படுத்து கிடக்காங்க.
அந்த கம்பளம் போடல அதுவும் போயிருப்பாங்க.
தம்பி சேஜிபியை வச்சு இதை பூரா அள்ளி கொண்டு போய் சீமக்கருவை வேணாம் ராமேஸ்வரத்தில் போட முடியுமா? நான் கருவாடை பயன்படுத்திக்கிறேன். வாடகை கூட வருமா? இவன் தாண்டா வாடகை பயலுகட்டா. நான் கட்டி காத்த என் soya beans company
soya beans
இப்படி ஆயா பீன்ஸ் ஆயிடுச்சாடா. இருந்த சுக்கு காப்பிக்காரர்களையும் காணாமடா. எங்கன கொதிக்க வைக்கிறியோ? ஆய் மாமா பாய் மாமா. இதில் அவர் கேட்டுக்கிட்டாரு, நாளைக்கு எங்கே நாடகம்? நாளைக்கு திரும்ப என் டோல்கட்டு கம்பிக்கிட்டே நாடகம். என்னை எரிச்சு விட்டு போ. இப்போ வந்தாரே ஒரு ஜாமியார், தாலாட்டுவதானையா கானம். இந்த வட்டாரத்தில் ரொம்ப நாளாக காணாமனதே இவர் அந்த நாடகத்துக்கு போட்டேன். வையாபுரி செந்தில்குமார் வர்றாருன்னா பூரா வண்டி கட்டி வருவாங்க. அப்போ இப்போ இவன் ஊர் ஊருக்கு வண்டி கட்டி போகிறேன், ஆளுகளை கூட்டு வர்றேன். வீதி நாரதருக்கே இந்த நிலைமைன்னா எமைங்குமே வந்திருந்தானா இந்த நாரதருக்கு தேதி கிடைக்காதுப்பா. ஏன்னா அவராக காலண்டரை கிழிச்சிருவார், கிடைக்காது. புதுக்கோட்டை சங்கத்தில் போய் கேட்டுப்பார், செந்தில்குமரன்னும்னா கணக்கு புள்ள கண்ணனே படியிலேருந்து விழுந்து தேதி எழுத முடியாம தான். அவன் பாவம் இப்போ தேன் தேத்தி வந்தியா இந்த மத்தியை பார்த்துட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு அழுகிறானோ.
நல்லா தூங்கிட்டீங்களா? இப்போ உள்ள இளைஞர்களுக்கு தெரியல, அவர் நாரதர், அவர் போட்டிருக்க வேஷம் நாரதர் முனி வேஷம், அவர் பாடுவாங்க, மக்களுக்கு கருத்து சொல்லுவாங்க, இதுதான் அவங்களுடைய கதாபாத்திரம். ஆனால் அவரை நீ என்ன நினைக்கிற? யோகி பாபு மாதிரி நினைக்கிற.
யோகி பாபு
அவ்வளோதான். நாளைக்கு வாத்தியார் ஏதாவது ஆகணும்ட்டு ஜெபம் பண்ணுறேன். முத முத நான் நாடக உலகத்தில் சந்திச்சு சந்திச்சு
உளருது.
ஏய் நீ வருஷ பிறப்பு இல்லையா அப்படித்தான் சொல்லுவேன் டைலாக்லாம்.
அதனால சரி சரி, எப்படி சமாளி எப்படி சமாளிக்கிறா பாரு.
ஊதி பண்ணாதீடா. அப்போ அந்த அளவுக்கு மூட விட்டு இருக்கிறதே சொல்லாத சொல்லுவான். நாடகத்தை விட்டு. அதான் என் நாலு பேர் சேர்ந்து ஏதாவது மார்டர் பண்ணுறீங்களா, கருணை கொலை பண்ணுறீங்களா என்னைய? பேராயிரம் பேசாமின்னா அடுத்து அன்சீசனில் வாங்குவேன்னு சொல்கிறேன். அவனுக்கு என்ன பிரச்சனையோ? நான் இது நான் தான் நாடக உலகத்தில் முத முத யாரை சந்திச்சேன்னா வேன் டிரைவரை. ஆமாம், வண்டியை எடுத்துகிட்டு வாங்க, பெட்டி ஏற்றுற அப்படின்னு சந்திச்சு. தம்பி இந்த அதிசய புலாக்க சரி கூடாது, ஒரு அளவு தான். தேவை ஓட்டில் வாங்கினாங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் கிடக்கும், புலந்துருவேன். அப்புறம் அந்த டைலாக்கும் ஒலிப்பானில் பேசாமல் பேசுகிறேன் பாரு, பட்டை வச்சுக்கிட்டு காமெடி பண்ணி. முத முத நான் தேவை ஓட்ட பக்கம் வந்த ஊர் எந்த ஊர் தெரியுமா? இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊர் வந்தேன். என்ன ஊர்னு கேள்வி?
என்ன ஊர்ண்ணே?
தேவை ஓட்டை. தேவை ஓட்டையில் முத முத நான் கால் வச்ச இடம் எதுன்னா,
எந்த இடம்னே?
ஒரு யூசந்துரா கப்பு கிடச்சி அதில் மேலே வச்சுட்டேன்.
ஆ சரி.
அவங்கள சிரிக்க வைக்கணும், என் தம்பியை நல்லா இருக்கணும். அவங்க தான்டா நாடகத்தை கெடுத்த வைங்க, அவங்கள விடவே விடாது அவ்வளோ சீக்கிரம். அங்கே உட்காந்துருக்கேன் பாரு, ஏமேன் காலேன் தூதேன் நீலகண்டேன் புத்துரு அரியக்குடி முத்துராமலிங்கம் அசோக் வரிச்சூர் பழனியப்பா தாத்தா உங்களுக்கு தெரியுமா தம்பி? அவர் தான் சோடாப்பு கம்பெனி ஓனர். யாருன்னே கேட்டான் பாரு, அவன் தான்டா டிரைவர். வரிச்சூர் பழனியப்பா தாத்தா வர்றாருன்னா வரைஞ்சிக்கிட்டு வருவாங்க. இப்போ இன்னும் போகிற காலத்தெல்லாம் இந்த யூடியூப் வாயிலாக நடிகர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இடமே இல்லைன்னா நீங்கள் வந்து வரும்போது கல்லுகளை பரட்டிட்டு வந்து அங்கன்னு வச்சுருங்க, ஆல்ட்டு மண்டை மாதிரி. அதை பார்த்துக்கிட்டே பாடினீங்கன்னா உங்களுக்கு நாதம் ஆப்பாங்க, இல்லைன்னா ஓதம் சாதம் போடுவாங்க.
ஆனால் இனிமேல் வந்து இந்த நாடகத்துக்கு வந்து சைனாக்காரங்க தான் சரியாக வரும். ஏன்னா அவங்க செய்கிற டியூட்டியை கண்டுக்கிற மாட்டாங்க. இல்லை மணி, ஆளே இல்லைன்னா அவனா ஃப்ரீ ரைஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவன் டியூட்டி அதான்.
அவளே கம்ப்யூட்டர் ஓட்டிக்கிட்டே இருப்பேன்.
அதே மாதிரி ஆளே இல்லாட்டாலும் அவன் நடிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் விடிய காலம் எப்படியும் பன்னெண்டு மணிக்கு தான் நாடகத்தை முடிப்பாங்க. நம்மளாம் வந்து சொல்லணும், கே பையா முடிச்சு க்ளோஸுக்கு.
க்ளோஸ்கே
ஐயா பத்து நடிகருடைய பொழப்புயா, அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேங்கய்யா. அவ்வளோ வயிற்று பொழப்புக்காக நாங்கள் வந்துட்டோம்யா. இந்த கலையை நம்பி பத்தாயிரம் குடும்பம் வாழுதையா தமிழ்நாட்டில். அவ்வளோதான். நீங்கள் ஐயா காசு கொடுக்குறவங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்கிறேன். அதுக்காக வந்து அம்மனக்குண்டி டான்ஸ்லாம் ஆட சொல்லக்கூடாது. ஏன்னா அது வேர்வை எங்களுக்கு கற்றுக்கிற.
கொஞ்சம் கசகசப்பு உண்டாகும்.
மைக்கில் தான் பேசுனியாப்பா? சரி சரி. நீ செஞ்ச வேலைக்கு அப்பனும் மைனும் மண்டி ஓட்டு சேனத்தையா வாக்குறிய.
என்ன போடுறாங்க?
சிவகங்கை மாவட்டம்னா என்ன? அதுதான் சிவகங்கை மாவட்டம். இப்போத்தான் சிவகங்கை மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த மாவட்டத்தினுடைய உண்மையான பேரை இன்னைக்கு சொல்றேன். படித்த தம்பிகளுக்கெல்லாம் தெரியுதாடா? சும்மா நக்கல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிய. சிவகங்கை மாவட்டத்தினுடைய இன்னொரு பேர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சிவகங்கை மாவட்டத்தினுடைய உண்மையான பேரு கள்ளிச்சேரி காளிமுனியன் சத்தியமா சிவகங்கை மாவட்டம்.
எப்படி?
என் தம்பியை சுதாரிக்க நான் பார்த்தேன், அவங்க இருகிட்டாங்களாப்பா. இல்லை ஏ முத நமக்கு ராமநாத மாவட்டம் தான்டா. அப்போ மாவட்டம் பெருசாக கிடக்குன்னு லேசாக கொசுவலையை போட்டு அரிச்சு சுருக்கிட்டாங்க. வண்டி விழி, வண்டு விழி அப்படின்றது வண்டுக்கும் விழி உண்டு. ஐயோ கீர்த்தத்தை மறந்துட்டேன். துய்யதோர் பாயாசம் பருத்திப்பால் இடியப்பம் சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், ஓதம் கிழிஞ்சிருச்சு. வேதம். கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா, பகுத்தறிவு பள்ளியும் ஓ முதல் கொள் முதல்.
அவ்வளோதான் பாட்டு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி
பொன்னம்பலத்தை காணாமன்றேன்.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவரு போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு.
போன வருஷம் மழையை நம்பி வத வச்சாரு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவரு போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
எட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில் போய் விழுந்தாரு. பார்த்தா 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 பசுமடம் படுத்து விட்டான் நெடுமரம். பார்த்தா பசுமடம் படுத்து விட்டான் நெடுமரம். கேட்டா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
என்ன கறி கடைக்கு வச்சுட்டு போறியா?
இல்ல நீ என்னதான் பண்ண இப்ப?
ஆ, இதே பிரபுதேவா விட்டுட்டு போனால் ஒரே ஒரு டான்ஸ், அதை இப்போ வயலுக்காக ஆடி காமிச்சேன்.
நடன நாட்டியத்தோட காமிக்கிறீங்களாக்கா? சரி வாங்க, நல்ல விஷயமா பேசுறீங்க, நல்லதே பேசுறீங்க. ஆளுக்கும் இந்த இடத்துக்கும் சம்பந்தம் மாதிரி தெரியலையே.
நீ நீ வர வர விஷ்ணு வேஷம் போட்டாலும்
டேய், உனக்கு இந்த இடத்துக்கும் சம்பந்தம் ஏதாவது இருக்கா?
இருக்குல்ல. தேவோட்ட பக்கம் கருவி காட்டில் எங்கள் சித்தி வாக்கப்பட்டிருக்கு பூதவை.
டேய், அந்த சம்பந்தத்தை சொல்லலைங்க.
ஆ,
இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
சும்மா மேடை வரைக்கும் வந்த ஆளுங்க இவங்க பூரா தட்டியை சரி பண்ணுவாங்க.
ஏய், நான் நாட்டத்தில் வருவேன்.
சரி சரி மச்சான், வாங்க மச்சான்.
ஆ டேய் வாங்க மச்சான்.
மச்சா கூர்மா
ஓ, அந்த அந்த அடிப்படையில் சொல்றீங்களா? எல்லாமே உங்களுக்கு தெரியும். காரணம் காரணம் இல்லாம இந்த இடத்துக்கு நீங்க வரமாட்டிய.
எல்லாமே தெரியும். காரணம் இல்லாமல் தோரணம் கட்டாத வாழை மரம் கட்டியிருந்தால் அது சுப நிகழ்ச்சி தான் என்று சொல்லுகிறேன் தேவகோட்டையில்.
அப்ப தோரணம் கட்டினா
நான்
சுப நிகழ்ச்சியில எந்த வாழை மரம் கட்டணும், அசுப நிகழ்ச்சியில எந்த வாழை மரம் கட்டணும்னு ஒரு விஷயம் இருக்குங்க.
சுப நிகழ்ச்சியில் கட்டக்கூடிய வாழை மரம் ரஸ்தாளி,
டேய் டேய்
செவ்வாழைப்பழம், நேந்திரம், பொலந்திரம், கூவம்பழம்.
டேய், சுப நிகழ்ச்சியில கட்டக்கூடியது சரி.
ஏலம் கேட்கறது கேட்கற வண்டி கிளம்ப போகுது.
டேய், என்ன வியாபாரமா?
ஏ என்ன என் பிள்ளைகள் வச்சதே நாடகம் இது.
சரி, இது என்ன இடம்?
அகண்ட தகர மேடை.
இவன் அடங்க மாட்டான்டா. ஏறு, இது என்ன இடம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க சொல்லுங்க. இது என்ன இடம்?
வா தலைவா, சீட்டு விளையாடுமா தலைவா? தலைவன்றிய தலைவனே இன்னைக்கு மிதிமாண்டு வைத்துட்டான். அப்போ தொண்டையும் பூரா குழி வரிக்க வேண்டியதேன்.
என்ன நடக்குதுன்னே தெரியாம வந்துட்டு. யார் இது?
ஆ, அதுதான் அன்னை முனி பின்தொடர்ந்து வர்றேன்.
யார்? அண்ணன் முனியா?
ஆமாம், ஒத்தப்பன முனியா அவன்.
ஏ ஆளு நல்லா
எல்லாமே எனக்கு தெரியும்.
எல்லாமே உனக்கு தெரிந்து விட்டால் எழுதும் பாட்டிலே பிழை இருக்காது என்ற அர்த்தமான.
உங்க ரெண்டு பேத்துக்குமே இந்த ஊருக்கு வழி தெரியாம நின்று நின்று கேட்டுட்டு வந்தீங்க. எல்லாமே தெரியும், எல்லாமே என்ன என்ன தெரியும் உங்க ரெண்டு பேத்துக்கு? என்ன என்ன தெரியும்?
மத்தி கனியவில்லை அண்ணா.
எல்லாமே அவருக்கு தெரியும். எல்லாம் தெரியுமா அப்படின்னு எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதும் பாட்டிலே பிழை இருக்காது என்ற அர்த்தமா அப்படின்னு யாரை யார் கேட்டது?
ரெண்டு ரெண்டு அடியில் தலையிலாம் அடித்தேன், ஏன் தலையில் அடிக்காம போனேன்?
ஏய், நான் என்ன கேட்டேன்னு சொல்லு தெரியுதா?
என்ன தெரியும்? கேள்வி நீங்க கேட்கின்றீர்களா இல்லை இந்த கோமாளி கேட்கவா?
நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட கேள்வி, நல்ல கேள்வியாக.
கேட்போம்.
முழு முதற்
என்ன என்ன கேள்வி கேட்க போறீர்கள்? நீங்கள் கேட்கிற கேள்வி நான் பதில் கூறலாமா?
உங்கள் விளையாட்டில் கலந்து கொள்ளலாமா?
உனக்கு இதுக்கு சம்பந்தம். நீ சின்ன பிள்ளை போயிரு.
வீர பராஸ்கரம்னா
சின்ன பிள்ளையா? பூரா நரச்சு தொங்குது, என்னை பார்த்து சின்ன பிள்ளை என்று கூறுகிறீர்கள்.
ஏய், அந்த பையனை போச்சு இல்லையா?
தம்பி நரைச்சு தொங்கல போரிங் பவுடர் ஆப்பிட்டு வந்திருக்கேன். உன்னையோட நான் என்ன கேள்வி கேளுங்கள் அண்ணா.
ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக முழு முதற் கடல் கடவுள் விநாயக பெருமானை தான் சொல்லணும்.
சேவிங்க.
விநாயக பெருமான் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்று பிறந்த தொல்லை போம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமர்கனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதாக்காள் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகப் பெருமானை சொல்லணும். அப்படி எல்லா ஆலயத்திலையுமே சாமி கும்பிட போறோம். எல்லா கோயில்லையும் பாருங்க, மலர்களை கொண்டு போய் போ சூட்டி சுவாமிக்கு மலர் சூட்டி சாமியை வணங்குவோம். ஆனா பிள்ளையாருக்கு மட்டும் அருகம்புல் மாலை போட்டு சாமி கும்பிடணும். என்ன காரணம்? விஷயத்தை சொல்லுங்க பார்ப்போம்.
மாலைகளில் பல விதம் உண்டு. மாலை என்றால் பதினோரு அடி மாலை இருக்கிறது, ஐந்தடி மாலை இருக்கிறது, ரோசாப்பூ மாலை இருக்கிறது, செவ்வந்திப்பூ மாலை இருக்கிறது, மல்லிகைப்பூ மாலை இருக்கிறது. இந்த மாலையெல்லாம் விட்டு விட்டு எதற்காக விநாயகருக்கு அருகம்புல் மாலையை போடுறாங்கன்னா, அதுக்கு ஏன் அருகம்புல் அப்படின்னு வந்துச்சுன்னா, அறுத்தான் புல்.
ஆ, அவ்வளோதான்.
க ஆமா, போய் கருக்கருவாட்டை போய் வரப்புல ஒடிச்சு இப்படி அறுத்தேன், வந்தது கையில் புல், அதனால தான் அதுக்கு பேர் அருகம்புல். போடுறா போடுறா அரு புல்.
டேய் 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 கேட்டது எதுக்கு அருகம்புல் மாலை போடுறாங்க?
எதுக்கு அருகம்புல் அப்படி கேட்கணும்? ஏன்னா செந்தட்டி மாலையை போட்டிருக்கலாம், அறுக்கிறவனுக்கே தடுப்பு தடுப்பாக விழுந்துடும், பயந்துருவேன். அதே மாதிரி சோழநாத்து மாலையை போட்டுக்கலாம், விநாயகர் மேலே காலை போட்டுக்கிட்டு மாடு பாஞ்சு விடுறோம், தின்றான். பாயிண்டு. எதுக்காக அருகம்புல் மாலை ஓட்டாங்கன்னா, விநாயகர் என்பவர் யார்?
ஆமா,
விநாயகர் என்றால் என்ன? விநாயகர் என்றால் யார் தெரியுமா? அவர்தான் பிள்ளையார்,
செத்தாண்டா எதிரி.
கணேசன், தொந்தி கணபதி. விநாயகர் யாரு மயன்?
அதெல்லாம் யாரு வேணா.
சிவமயன். சிவபெருமான் யாரு மகன்? சிவசுப்பிரமணி மகன்.
டேய் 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 நீயா உன்னை கிளச்சி விட்டு போயிடாத, இங்க வா. நான் கேட்ட கேள்வி என்ன கேள்வி கேட்டேன்? என்ன கேள்வி கேட்டேன்?
எதுக்காக அருகம்புல்?
ஆ, விநாயக பெருமானுக்கு எதுக்காக அருகம்புல் மாலை சூட்டுவார்கள்? அதுக்கு தான் காரணம்.
விநாயகருக்கு எதற்காக அருகம்புல் மாலை என்றால், அவர் வந்து ஹீட்டான இடத்திலே இருப்பார்.
டேய் டேய் தமிழ் தமிழ்
தமிழ் சூடான இடத்தில் இருப்பார்.
சூடான
எப்படி? ஆற்றங்கரையிலே விற்றிருப்பார், அரச மரத்தடியிலே. அந்த ஆத்தங்கரையிலே அந்த ஊரணியிலே இருக்கக்கூடிய தண்ணி மதியம் ஒரு மணி அளவில் தீயா கொதிக்கும். தீயா கொதிக்கும் போது அவருடைய வயிறில் அட்டாக் பண்ணும். ஆனால் அருகம்புல் மாலை ஓட்டா சூட்டை தணிக்கக்கூடிய சக்தி அருகம்புல்லுக்கு உண்டு. ஆளை அடக்கக்கூடிய சக்தி கோற்று புல்லுக்கு உண்டு.
டேய் டேய்
போறா போறா தலைவா.
டேய் நீ பதில் சொன்னது சரிதான்.
இதெல்லாம் படிக்கும் போதே தேவோட்ட ரத்தாவில் படு
உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய தன்மைக்காக அருகம்புல் போடுறாங்க. ஏன் உஷ்ணத்தை தணிக்கணும் அப்படிங்கிற காரணம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அனலாசுரன் அப்படிங்கிற அன அசுரனை தூக்கி விழுங்கிய காரணத்தினால உலகம் தன்னுடைய உடம்பே வெப்பமயமானது. அதனால இந்த உலகமே வெப்பமயமானது. விநாயகப் பெருமானுடைய உஷ்ணத்தை வெப்பத்தை தணிப்பதற்காக அருகம்புல் சாறை அன்று கொடுத்தார்கள். கொடுத்ததுனால வெப்பம் தணிஞ்சிச்சு, உலகம் வெப்பமயத்திலிருந்து சாந்தமானது. அதனாலதான் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை கொடுப்பதை போடுகிறான காரணம் அதான்.
ஞானப்பழம் என்றால் என்ன? ஞானமாக உள்ளவர்கள் சாப்பிடக்கூடிய பழமே ஞானப்பழம். மாம்பழம் எல்லாரும் வாங்கினது சம்பளம். அந்த சம்பளத்துக்கு பதிலாக வாங்கிறது அந்த பழம். அதனால தான் அது வேறு மாம்பழம். பலாப்பழம் ஏன் அது பேர் பலாப்பழம்? மற்ற பழத்தை எல்லாம் கையில் எடுத்து சாப்பிடலாம், ஆனால் பலாப்பழத்தை பொழந்தாத்தான் பழம் எடுக்க முடியும். அதனால தான் அது பேர் பலாப்பழம்.
டேய் என்னதான்டா உன் கதை? உன் கதை என்ன கதை? இது என்ன கதை? எதில் போய் சரிங்க நீங்க
அருகம்புல் மாடை எதற்கு போடுகிறார்னா மருத மருதமணி அண்ணா அண்ணா
ஏய் அவனே ஆண்டா கூப்பிடுறா?
அவருக்கு விளக்கம் தெரியும்.
ஏய் விளக்கம் நான் சொல்லிட்டேன், அப்புறம் என்ன அவர் கிளிக்க போறாரு?
தலைவா
யாரு கேள்விக்கு என் தம்பி பதில் கூறிவிட்டாரா?
நீங்க பதில் சொல்றாப்ல, அதுக்கு நான் விளக்கத்தை பாதி விளக்கம் சொன்னாங்க, மீதி விளக்கத்தை நான் சொல்லிட்டேன். நீ எதையுமே இங்க
விநாயகருக்கு அருகம்புல் மாலை ஏன் அணிவிக்கிறார்கள்?
ஏய் அதான் சொல்லியாச்சு, அப்புறம் என்னத்துக்கு நீ வந்து சொல்?
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
உடல் வெப்பமானது அனலாசுரை தூக்கி விழுங்கியதுனாலே வெப்பமானது, அதனாலே அருகம்புல் சாற்றி கொடுத்து அன்று சாந்தப்படுத்தினதற்காக.
நீங்க என்னால என்ன சொன்னாலும் நாங்க ஒத்துக்கிற முடியுமா?
அதாயா உண்மை.
நாங்க படிச்சிருக்கோங்க.
விநாயக புராணம் படிச்சியா நீ?
அப்புறம் விநாயகர் புராணமா?
டே அப்ப வேற எதுவும் விஷயம் இருக்காதுல?
புராணம் எத்தனை வகை புராணம் படிச்சிருக்க? விநாயகருக்கு ஏன் அருகம்புல் மாலை போடுகிறாங்க?
அப்ப வேற எதுவும் பதில் வச்சிருக்கீங்களா?
நான் தான் சொன்னேன்ல,
ஆமா,
எங்க பதில சொல்லுங்க பாப்பா.
டீ பயலுகடா.
ஏன் அருகம்புல் மாலை?
ஏன் ஆ ஏன் அருகம்புல் மாலை சாற்றுவதற்கு காரணம்?
அருமையான கேள்வி. விநாயகருக்கு சாற்றுவதற்கு காரணம்
நீங்க தான் பதில் வேற பதில் வச்சிருக்க நீ.
அம்மா இருக்குல்ல.
ஆ அந்த தம்பியை பாருங்க,
என்னடா ஆடை உரிச்சு தொங்க போட்டாச்சா? வா, கும்பாபிஷேகம் வச்சிருக்கு, இப்ப எல்லாம் கறி போட முடியாது வா.
ஒரு ஆளை உரிச்சு தொங்க போட்டாச்சா?
ஏன் விநாயகருக்கு அருகம்புல் மாலை?
ஆமா அதான்.
இதுதான் இதுதான் கேள்வி.
ஆமா நல்ல விஷயங்க.
அருமையான கேள்வி கேட்டீங்க. இதுக்கு என்னென்னமோ என் தம்பி கூறினார், ஆனா பதில் அத்தனையுமே உண்மை இல்லையா?
ஏ அத்தனை உண்மை இல்லை, உடல் வெப்பமானது அது மட்டும்தான் உண்மை.
ஏன் அருகம்புல் மாலை?
அவர் ஒரு வாரத்தில் சொல்லிட்டாரே, நீ நூறு தடவை ஏன் அருகம்புல் மாலை ஓடுறாங்க, ஏன் அருகம்புல் என்ன என்ன
விநாயகருக்கு முகம் யார் மாதிரி இருக்கு?
யானை முகம்.
ஆணை முகம் கொண்டவர்.
ஆமா,
ஆணை முகம் கொண்ட ஆணை என்ன திங்கும்?
செடி கொடிகள் புல்லு புண்ணுகளை தான் சாப்பிடும்.
அது மாதிரி தான் அருகம்புல் மாலை போட்டிருக்காங்க.
ஏல என்னைக்குடா வரப்புல போய் யானை மண்டி ஓட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அருகம்புல்ல.
அருகம்புல் புடி போட மாட்டாங்களா?
இல்லை தென்னந்தட்டியை தூக்கி போட்டாலே யானை பத்தலைன்னு பாகனை மசுரை பிடிச்சிக்கிட்டு அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. தம்பி சரி விடு, அவன் நல்லா யோசிச்சிருந்து தான் சொன்னான். நான் எங்கே நிற்கிறேனே தெரியலையே. புதுசா இருக்கா? புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்குண்ணே, விடுண்ணே, நீங்கள் ஏற்றுக்கிட்டா போதும்ண்ணே.
சரிங்க, எல்லா கோயிலுமே எல்லா கோயில போய் நம்ம காசு கையெடுத்து கும்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம்,
எல்லா சாமியுமே கையெடுத்து வணங்குவோம். ஒரே ஒரு சாமி நம்மளை கையெடுத்து வணங்கும். அது எந்த சாமி? ஏன் அப்படி வணங்குது?
உலகத்திலே எல்லா சாமியும் நம்மளை பார்த்து வணங்கும், இப்படி ஆசீர்வாதம் செய்யும்.
எல்லா சாமியும் இல்லை, நம்ம தான் எல்லா சாமியையும் பார்த்து கையெடுத்து வணங்குறோம்.
போய் கும்பிடும்.
ஆனா ஒரே ஒரு தெய்வம் மட்டும் நம்மளை பார்த்து வணங்கும். எந்த எந்த தெய்வம்? ஏன், என்ன காரணம்?
அது ஆஞ்சநேய பெருமாள்.
வாட்ச்மேன் கருப்பசாமி
வாட்ச்மேன் கருப்புசாமி கிடையாது, அசோக். ஏ வினோத், ஆஞ்சநேய பெருமான் எதற்காக நம்மளை கையெடுத்து வணங்கி தன்னுடைய வாளுகள் எல்லாம் சுற்றி வைத்திருக்கிறார் என்றால், நானே கஷ்டத்தில் இருக்கேன்டா எல்லாரும் போயிருங்கடான்றார். சீதாவை தூக்கி கொண்டு போனார் அவங்க ஆத்தாட்ட. சீதையை கடத்தினார் இலங்கைக்கு. ஏன் இலங்கைக்கு சீதையை கடத்தினார் ஆஞ்சநேயர்? கையிலே தூக்கி கொண்டு போனார். ஏன் தூக்கிட்டு போனார்? அன்னைக்கு கண்டனர் கிடையாது.
டேய், யாரு எங்க எங்க தூக்கிட்டு போனாங்க? எது?
ராவணன் தான் சீதையை கொண்டு போனேன்.
ஆ, அப்படி பேசு.
ஆனால் திருப்பி அலுமார் போனார் மெசேஜ் பண்ணவனே.
டேய், மெசேஜ் பண்ணாங்களா?
ராமர் ஓலைச்சுவடியை கொடுத்தவனே அதை விசாரிக்க போனார்.
டேய், லங்காபுரி பட்டணத்திற்கு
அந்த காலத்துல இருக்கு சார். அந்த காலத்துல எதிராக மெசேஜ் பண்ணாங்க, செல்லு
இந்த அந்த காலத்துல மெசேஜ் பண்ணாங்களா? அதை கேட்டு அறவே வேணும், ஒரு அரை அறவே.
மெசேஜ் பண்ணாங்களா? ஏன் நீ பொத்துப்பா.
தூத்து யாருக்கிட்டே வத்தல.
ஆனால் ஆஞ்சநேயர் எதற்கு நம்மளை கும்பிடுகிறார் என்றால், நானே அதிக கஷ்டத்தில் இருக்கேன், நல்லா இருப்பியடா, நீங்கள் கஷ்டப்படாதீடா, உங்களுக்கு ஆசீர்வாதம் தரேன்டா என்று வருகின்ற மக்களை எல்லாம் கையெடுத்து கும்பிட்டு கெட்டோடு கெட்டோடு சொல்றார்.
டேய் டேய், என்ன காரணம்? இந்த உலகத்திலே வேண்டிக்கிட்ட விஷயம் என்னன்னா, இந்த உலகத்திலே வரும் பெண்கள் எல்லாம் சீதையாகவும் ஆண்களை எல்லாம் ராமனாகவும் நான் பாவிப்பேன் அப்படிங்கிற கணித. பெண்களை பார்த்தா சீதையாகவும் ஆண்களை இப்போ ராமனாகவும் அவர் மனசுல தெரிஞ்சு எல்லாரையும் கையெடுத்து வணங்குவதற்கான காரணங்க.
உனக்கு மொட்டனா மனசுல தெரிச்சா?
ஏ மனசுல உதித்த காரணத்தினால. ஏற்கனவே கிரைதா திரைதா துவாபர கலியுகம்னு சொல்லக்கூடிய நான்கு யுகம். ராமரிடம் அவருடைய ஆசையை தான் கலியுகத்தில் நடக்கிற கோயில் இருக்கும் பொழுது அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரையும் ஆண்களை எல்லாம் ராவணாகும் பெண்களை எல்லாம் சீதையாக நான் பாவிப்பேன் என்பதற்காக தான் கையெடுத்து வணங்குறதுக்கான காரணம்.
ஆடு மாடுகளை என்ன செய்வார் என்றால், அதுக்கு சாணி அள்ளி தரையில் ஓடுகிறார்.
தரையில தர சாணம் தெளிச்சு பின் தூங்கி.
ஓ
இப்ப சாணத்தை பத்தி நீங்க கேட்டிய,
ஐயா, உங்கள் கேள்வியில் ஒன்றும் வேணாம். இந்த இடத்துக்கு வந்தது உங்கள் பேர் எங்களுக்கு தெரியலையே,
அப்படி கேளுங்க.
ஏய், இவ்வளவு தூரம் தெரியாதா? எனக்கு தெரியுமேடா.
போயிரு போயிரு.
என்ன பேர்?
அபிஷேக பிரியா சிவா.
ஏ
மட்டார் தேவாக்கோட்டையில் பிரச்சனை.
அவதாரிய போனா பலவட்டியா போனா
அபிஷேக பிரியா சிவா, அலங்கர பிரியா விஷ்ணு, சாஸ்திர பிரியா சூர்யா, கணிப்பிரியா கந்தா, கலக பிரியா நாரதா என்பது என்னுடைய நாமோதயம்.
ஐயா, நீ கலகம் பிரியமா குடி, இல்லை சோயா பீன்ஸை கூட கிண்டிக்கிட்டு தின்னு, இல்லை மேகி கூட கிண்டு. கலகப்பிரி என்ற தாலியாத்து விட்டாய் என்ற
டேய் நாரதர்,
வாழைத்தாருன்னா எத்தனை வளம்?
நாரதர் யா? முற்றும் துணிந்த முனிவர்.
நாரதா என்னை துறப்பிய
ஏ எந்த ஆசையும் இல்லாதவன், கட்ட பிரம்மச்சாரியம்.
சொல்லிவிடுங்க, கசடை நீக்கி விட்டு போகிறேன். கட்டையில் ஓட்டு அடிச்சிங்களா?
ஆடா நாராயணா நாராயணா.
நாராயண குடிச்சு எடுத்துக்கிட்டீங்களா? இங்கே வர ஆ
பிரம்மச்சாரியம் விரதம் கொண்டு இந்த பூமியிலே கலகமிங்கே கலகமிங்கே என்று இந்த உலகம்லாம் சுற்றி வருவேன் நாரத மகாமுனி.
கொட்டையை சுற்றிட்டு வரும்போதே மூத்திர கவுச்சி அடிக்கணும்னு ஓடியாந்த உலகத்தை சுற்றி வந்தோம்ன்ற விதி.
டேய், உலகத்தை யார் சுத்த போனது? முருகப்பெருமான்.
ஆமாம்,
அம்மா அப்பா யார் சுத்தினது?
விநாயகர்.
சிவபெருமானுக்கு எத்தனை பிள்ளையா?
மூன்று பிள்ளைகள்.
முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ரெண்டாவது பிள்ளையார் கிடையாது, ரெண்டாவது முருகன், மூணாவது ஐயப்பன்.
டேய் முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ரெண்டாவது பிள்ளையார் இல்லைங்க, ரெண்டாவது முருகன்.
இது நீ அறிவாளி மாதிரி பேசுறீல்ல.
நீ
சிவபெருமானுக்கு மொத்தம் நான்கு பிள்ளை நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
கணக்கில் அடங்காத பிள்ளையெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
நாலு பிள்ளை நான் வேற சொல்லுவேன்.
ஏ சொல்லுங்க பாப்பா.
முதல் பிள்ளை விநாயகர், இரண்டாவது பிள்ளை முருகன், மூன்றாவது ஐயப்பன்,
விநாயகர், ஆமா, சொல்லிக்க சொல்லிக்கிற அளவுல மூணு பேரு.
நாலாவது பிள்ளை அவன் பேர் தான் விஷ்ணு புருஷன்.
என்னது கிருஷ்ண புருஷனா?
அஞ்சு பிள்ளை.
அவன் ஒன்று சொல்றேன், நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
அஞ்சு பிள்ளை.
யாரு அஞ்சாவது ஆளு?
ஆ அந்த விஷ்ணு புருஷன் சொன்னார்ல, அவர் ஒன்று, ஐயப்ப ரெண்டு, கணேஷ் ஒன்று மூணு, முறிய ஒன்று நாலு, பிள்ளையார் ஒன்று அஞ்சு.
அஞ்சாவது ஆள் யாரு? ஆ ஆ ரெண்டு, மூணு, நாலு. டேய் டேய், பிள்ளையார் யாரு, கடைசி யாரியா?
அது வேற வேற பிள்ளையார்.
சரி, நல்ல விஷயம். ஆளோட சொன்ன உள்ளோர் சப்தம்.
தங்கச்சி
அடுத்துக்கு முன்பாக
சோ என்று கேட்டதா சொர்ரு என்று கேட்டதா?
ஏழு
டேய் டேய் அழைத்து பாருங்கள் அந்த பெண்மகளை, ஆசீர்வாதத்தை தர வேண்டும்.
தரல.
கண்ணே வெள்ளையம்மா கறி குழம்பே.